செம்மணி மனித புதைகுழியை நேரடியாக வந்து பார்வையிட்டிருந்தேன். யாழ்ப்பாண நீதிமன்ற நீதிவானுடைய அனுமதியின் பிரகாரம் எனது சட்டத்தரணியினுடைய அனுசரணையோடு நான் இன்றைய தினம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முதன் முதல் இந்த இடத்தை பார்வையிடுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. மிக முக்கியமாக மிகப்பெரிய அவலம் நிறைந்த மனதை நெருடுகின்ற சம்பவங்களாக அங்கு எடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் தொகுதிகளை பார்க்க முடிந்தது. மிக முக்கியமாக 11 மீட்டர் அகலம் 12 மீட்டர் நீளம் கொண்ட ஒரு சதுர பரப்பளவுக்குள் 3/2 பகுதி ஆய்வு செய்யப்பட்ட பொழுது 115 எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதிலே 105 தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இன்று எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக குழந்தைகள் 4 வயது 3 வயது இருந்து 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மிக மோசமாக அடித்து நொறுக்கப்பட்டு ஒரு சொட்டு துணி இல்லாமல் தாக்கப்பட்ட அந்த நிலை என்பது மிக கொடூரமானதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்துக்களுடைய முறையோ அல்லது கிறிஸ்தவருடைய முறையோ அடக்கம் செய்கிற பொழுது அவர்கள் திசை பார்த்து அதற்குரிய ஒரு அங்க வஸ்திரம் அல்லது பெட்டிகளோடு தான் அந்த உடலங்களை அடக்கம் செய்திருப்பார்கள். ஆனால் எந்த விதமான ஒரு சின்ன துணி கூட இல்லாமல், ஒரு நேர்த்தியான முறை இல்லாமல், ஒரு உடல் இன்னொரு திசை பார்த்தால் இன்னொரு உடல் வேறு திசையை பார்க்கிறது. இவ்வாறு கூட்டாக 3-4 உடல்கள் ஒரே இடம் புதைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் நிலமட்டத்திலிருந்து ஒரு அடி அடி தூரத்தில் கூட புதைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறானால் இந்த இடங்கள் எவ்வாறு இருந்திருக்கிறது என்பதை குறிப்பாக யுத்தம் 1995ஆம் ஆண்டில் இருந்து இந்த 2001ஆம் ஆண்டு வரையும் பூரணமாக இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசமாகவே இந்த இடம் இருந்திருக்கிறது. இந்த இடத்திலே பாரிய அளவில் இராணுவ முகாம் இருந்திருக்கிறது. ஆகவே இந்த இராணுவ முகாம், இராணுவ காவலர்கள் இந்த இடம், நான் நின்று பேசுகின்ற இந்த இடத்தில் கூட ஒரு இராணுவ காவலர் இருந்ததாக மக்கள் குறிப்பிடுகின்றார். அவ்வாறான ஒரு இடத்திலே எவ்வாறு வேறு யாரும் இவ்வாறான மனித உடலங்களை புதைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஆகவே மிக தெளிவாக தெரிகிறது, திட்டமிடப்பட்ட வகையில் தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலை, சிங்கள அரசுகளால் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையினுடைய வடிவத்தை இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. இது ஒரு சாதாரணமாக உள்நாட்டுக்குள் இந்த விசாரணை உள்நாட்டில் உள்ள தொழில்நுட்ப வசதிகளையோ அல்லது ஆய்வுகளையோ வைத்து நிறுவப்படும் என்பது எங்களுக்கு சந்தேகமாக உண்டு. நாங்கள் இது ஒரு சர்வதேச ரீதியான தரத்தில் இந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும். சர்வதேச நாடுகளுடைய பங்கு இருக்க வேண்டும். உலகத்தில் இருக்கின்ற மிக கண்டுபிடிப்புகள், தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டு இவற்றுக்கான காலமும் எவ்வாறான இந்த மனித பேரவலம் நடைபெற்ற என்பதும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு 8 ஆண்டுகளாக தெருக்களிலே உண்ணாவிரதம் இருக்கின்ற, போராடி கொண்டிருக்கின்ற, வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய கண்ணீர், 200க்கும் மேற்பட்டவர்கள் செய்த தியாகம், இதனை விட இந்த மண்ணிலே செய்த ஒவ்வொரு போராளிகளுடைய தியாகமும் மக்களுடைய தியாகமும் நான் நினைக்கிறேன் இன்று இயற்கையாக எங்களுக்கு ஒரு வெளிப்பாட்டை தந்திருக்கிறது. இதிலே நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உறுதியாக ஒரு நிலையை எடுக்க வேண்டிய சூழலுக்கு வந்திருக்கிறோம். இது ஒரு சர்வதேச தரத்திலே அமையப்பெற வேண்டும். இந்த விடயம் தொடர்பிலே நான் சர்வதேச நிறுவனங்களோடும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மனித உரிமைகள் அமைப்புகளுக்கும் இந்த விடயத்தை கொண்டு செல்ல என்னுடைய முழு முயற்சிகளையும் மேற்கொள்வேன். எனது கட்சி சார்பாகவும் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்வோம். இது ஒரு மனித பேரவலம், தமிழினத்துக்கு நடைபெற்ற முழுமையான ஒரு இன அழிப்பு. இது சர்வதேச தரத்தில் சர்வதேச நீதி ரீதியான ஒரு விசாரணையாக இது அமைய பெற்றால் மட்டும்தான் இதற்கான நீதி கிடைக்கும். இல்லையேல் இந்த சந்தர்ப்பமும் தமிழர்களிடமிருந்து மூடி மறைக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக சில பேர் மல்லாவியை காட்டி அல்லது குருக்கள் மடத்தை காட்டி இங்கே ஆய்வு செய்யப்படுகின்ற விஷயங்களை மறைக்க சில அரசியல்வாதிகள் அல்லது அரசோடு இருக்கிற சில ஒட்டுக்குழுக்கள் முயற்சி பண்ணுகிறார்கள். அவற்றையெல்லாம் எதிர்த்து எங்களுடைய மக்களும் நாங்களும் இந்த விடயத்தை வெளிக்கொண்டு வர வேண்டிய ஒரு காலகட்டத்துக்குள் இருக்கிறோம். இது ஒரு தெளிவான விடயமாக சர்வதேச கவனத்தினுடைய ஊடாக இதற்கான முடிவை கொண்டு வர வேண்டும். உலகத்தில் இருக்கின்ற டயஸ்போரா புலம்பெயராளர்கள் கூட அந்தந்த நாடுகளில் இதற்கான கடும் வலிமையை உண்டாக்க வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்திலே கோரிக்கையாக முன்வைக்கின்றேன்.
சர்வதேச நிபுணர் குழு ஒன்று பார்வையிட வேண்டும். அந்த.